Night துதியை கேட்கலாம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றவரே, உம்மையே நேசிப்பேன். எனக்கு வழியை ஆயத்தப்படுத்துபவரே, உம்மையே நேசிப்பேன். எனக்காய் மனம் இரங்குபவரே, உம்மையே நேசிப்பேன். சமாதான பிரபுவே, உம்மையே நேசிப்பேன். என் வேண்டுதலை கேட்பவரே, உம்மையே நேசிப்பேன். என்றைக்கும் இரக்கம் செய்பவரே, உம்மையே நேசிப்பேன். என் பாவத்தை சுமந்தவரே, உம்மையே நேசிப்பேன். ஜீவ அப்பம் ஆனவரே, உம்மையே நேசிப்பேன். உலகத்திற்கு ஒளியாயிருப்பவரே, உம்மையே நேசிப்பேன். எங்களை திக்கற்றவர்களாய் விடாதவரே, உம்மையே நேசிப்பேன். ஆமென்.